கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. மீண்டும் ஒரு புதிய மாதத்திலே புதிய நாளின் நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தருடைய அபரிவிதமான ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இந்த மாதம் முழுவதும் இருப்பதாக. கடந்த மாதம் நமக்கு எப்படி இருந்திருக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், தேவன் உங்களோடு இருந்தார். உங்களுடைய கண்ணீரை அவர் பார்த்தார். நீங்கள் வெளியே பேச முடியாவிட்டாலும் உதடுகள் பேசினதை அவர் காதார கேட்டார். உங்கள் உள்ளம் பேசினதை அவர் கேட்டார். நிச்சயமாக முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இந்த அருமையான நேரத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட இந்த புதிய மாதத்தின் வாக்குத்தத்த தலைப்பு என்னவென்றால், நிம்மதியின் திசை. நிம்மதியின் திசை. அநேக சமயங்களிலே நாம், ஆண்டவரே ஏன் இந்த வாழ்க்கை, ஏன் எனக்கு இந்த துன்பம், ஏன் என்னுடைய பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்கள், ஏன் என்னுடைய உறவுகள் இப்படி இருக்கிறது என்று சொல்லி எத்தனையோ கவலைக்கான கேள்விகளை தேவனிடத்திலே கேட்டிருக்கிறோம். இந்த கண்ணீர் வேண்டாம் ஆண்டவரே, இந்த வாழ்க்கை வேண்டாம் ஆண்டவரே, இந்த துன்பங்கள் வேண்டாம், இந்த கசப்பான உறவுகள் வேண்டாம் என்றெல்லாம் ஆண்டவரிடத்திலே சொல்லி இருக்கிறோம். அப்பொழுதெல்லாம் தேவன் மௌனமாக இருந்து ஆண்டவர் உங்களுக்கான ஒரு பெரிய நம்பிக்கையின் திசையை அவர் காண்பிக்கும்படியான ஆசீர்வாதத்தை நமக்கு தருகிறார். இந்த மாதம் நம்முடைய மனதை குறித்து இருக்கிறது. ஏனென்றால் இந்த மாதத்திலே சில சமயங்களிலே சோர்வுகள் வரலாம், துன்பங்கள் வரலாம், பொருளாதார நெருக்கடிகள் வரலாம். ஏன் சில வார்த்தைகள் கேட்கக்கூடாத வார்த்தைகளெல்லாம் நம்முடைய காதுகள் கேட்கும்படியாக வரலாம். யாரெல்லாம் நல்லவர்கள், யாரெல்லாம் நம்பிக்கை உரியவர்கள் என்று நாம் நினைத்தோமோ அவர்கள் எல்லாரும் முகத்தை அல்ல முதுகை காண்பிக்கும்படியான சூழ்நிலை ஏற்படலாம். அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது என்னவென்றால், உன்னுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது, எப்படிப்பட்ட ஒரு மனதை அந்த நேரத்தில் நீ உடையவனாய் இருக்கிறாய் என்ற ஒரு கேள்விதான். ஆகவே இந்த நாளின் தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட செய்தியினுடைய வசனம் என்னவென்றால், பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். பிலிப்பியர் ரெண்டு ஐந்து என்ன சொல்லுகிறது என்றால், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிடத்திலும் இருக்க கடவது. ஆண்டவர் சிலுவையை குறிப்பாக சுமந்து கொண்டு போகும் பொழுது எப்படிப்பட்ட சிந்தனை அவருக்கு இருந்தது? அவருடைய தாயை பழிக்கும் பொழுது, அவரை இகழும் பொழுது, அவரை துப்பும் பொழுது, அவருடைய முகத்தில் துப்பும் பொழுது, அவருடைய தலையிலே முள்கிரீடம் வைக்கும் பொழுது அவருடைய சிந்தனை எப்படி இருந்தது? ஐயோ, இந்த மக்களுக்கு இவ்வளவு உதவி செஞ்சோமே, நன்றி கெட்டத்தனமாக இருக்கிறார்கள் என்று ஆண்டவர் பேசினாரா? அல்லது யாரெல்லாம் நம்மோடு கூட இருப்பார்கள் என்று நினைத்து பனிரெண்டு பேரை அழைத்து வந்தோமே, அதிலே ஒருவன் காட்டி கொடுத்து போனான், ஒருவன் மறுதலித்தான், மற்றவர்கள் எல்லாரும் ஓடிவிட்டார்களே என்ற ஒரு பதபதைப்பு அவருடைய முகத்தில் தெரிந்ததா? எப்படி நம்முடைய சிலுவையின் நாதர் சிலுவையின் துன்பத்தில், மரண உபத்திரவத்தில் அவருடைய சிந்தனை எப்படி இருந்தது? இந்த அற்புதமான ஜூலை மாதத்திலே ஒவ்வொரு நாளும் நாம் கடக்கும் பொழுது, துன்பங்கள் வரும் பொழுது, வேதனைகள் வரும் பொழுது, எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கும் பொழுது எப்படிப்பட்ட மனதை நாம் உடையவர்களாக இருக்கிறோம் என்பதுதான். இந்த பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நான் மீண்டும் வாசிக்கும் பொழுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த சிந்தையே உங்களுக்குள்ளும் இருக்க கடவுது. ஆண்டவர் அந்த சிலுவையின் நேரத்திலே எப்படிப்பட்ட சிந்தனையை உடையவராயிருந்தார் என்று மூன்று விதமான கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை, இப்படிப்பட்ட ஒரு மனது இதுவரைக்கும் நீங்கள் பயிற்சி செய்யாமல் இருந்திருந்தால், ஒருவேளை இந்த மாதத்திலே துன்பங்களும் வேதனைகளும் தோல்விகளும் நிழலாய் நம்மை தொடருமானால் நிச்சயமாக இந்த மூன்று சிந்தனைகள் நமக்கு உதவும் என்று நான் இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசிக்கிறேன். முதலாவது என்னவென்றால், துன்பத்திலும் இன்பத்தை காணுவது. துன்பம் இருக்கிறது, ஆனால் அதிலே எப்பொழுதெல்லாம் அந்த இன்பம் தெரிகிறதோ நாம் அதை அனுபவிக்க வேண்டும் என்ற சிந்தனை. உதாரணமாக, வேதத்தில் எங்கும் இயேசு கிறிஸ்து சிலுவையை பார்த்தார் என்று இல்லை. சிலுவையினுடைய எடை எவ்வளவு என்று அவர் கேட்கவில்லை. சிலுவை எவ்வளவு பெரியது என்று அவர் கேட்கவில்லை. என்னை எப்படியெல்லாம் அடிப்பார்கள் என்று யாரிடத்திலும் அவர் வினவவில்லை. அவர் சிலுவையை பார்ப்பதற்கு பதிலாக அழுது கொண்டிருக்கிற ஸ்திரீகளை அவர் பார்த்தார். அவர்கள் படுகிற வேதனையை பார்த்தார். லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஒன்பது வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது, லூக்கா இருபத்தி மூணு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல திரளான ஜனங்கள் கூடி இருக்கும் பொழுது அநேக ஸ்திரீகள் கண்ணீர் விட்டு கதறி அழுதார்கள். அப்பொழுது ஆண்டவர், என்னங்க நீங்க வந்து நானே சிலுவையை சுமந்துட்டு போய்கிட்டு இருக்கிறேன், நானே சீக்கிரத்துல சாவ போறேன், நீங்க வந்து என்கிட்ட வந்து அழுகிறீங்களே. ஆண்டவர் சொல்லல. அந்த துன்பத்தின் மத்தியிலும் சிலுவையின் சுமையின் நேரத்திலும் ஆண்டவர், நீங்கள் எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அவர் பார்த்ததெல்லாம் அந்த பெண்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுகிற பெண்களின் உள்ளத்திலே சமாதானத்தை அவர் பார்க்கிறார், நிம்மதியை பார்க்கிறார், நிம்மதியின் திசையை அவர்களுக்கு காண்பிக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு முடிவு இருக்கிறது, என்னுடைய மரணம் உங்களுக்கு நித்திய ஜீவனை தரும் என்று அவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் சில சமயங்களிலே வேதனைகள் சோதனைகள் வரும் பொழுது, எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும் பொழுது, நம்மை நம்பினவர்கள் நம்மை விட்டு பிரியும் பொழுது, அநேக ஏக்கத்திலே அழுது கொண்டு சாப்பிடாமல் தூங்காமல் மூலையிலே நாம் கிடக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சிலுவையை சுமக்கும் பொழுது என்னுடைய மனது எப்படி என்றால், நான் சுமந்து கொண்டிருக்கிற சிலுவை எவ்வளவு பாரம், நான் சுமந்து கொண்டிருக்கிற சிலுவை எவ்வளவு உயரம், நான் சுமந்து கொண்டிருக்கிற இந்த சிலுவை எவ்வளவு எடை என்பதெல்லாம் அவர் பார்க்கவில்லை. அவர் பார்த்ததெல்லாம் மக்களின் உள்ளத்திலே நிம்மதி. துன்பத்திலும் அவர் இன்பத்தை பார்க்கத்தான் விரும்பினார். புரியுதுங்களா? இது ஒரு காரியம். இரண்டாவது என்ன இயேசுவினுடைய உள்ளத்திலே சிந்தனை இருந்தது என்றால், நல்லதை பேசுவதற்கு வாயை திற, கெட்டதை பேசுவதற்கு வாயை அடக்கிக்கொள். Open your mouth for good things, close your mouth for bad things. என்ன அவருடைய சிந்தனை இருந்தது என்றால், லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, அந்த சிலுவையிலே இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டு கள்ளர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் மரணத்தை தழுவ போகிறார்கள். ஆனால் ஒருவன் சொல்கிறான், நீ உண்மையிலே தேவகுமாரனாக இருந்தால், நீ உண்மையிலே கடவுளாக இருந்தால், நீ உண்மையிலே கிறிஸ்துவாக இருந்தால், நீ உண்மையிலே எங்களை காப்பாற்றுவதற்காக வந்த மேசியாவாக இருந்தால், உன்னையும் ரட்சித்துக்கொள் என்னையும் ரட்சித்துக்கொள் என்று சொல்லி இருந்தால் பரவாயில்லை. ஆனால் அந்த வசனத்தினுடைய கடைசியில ஒரு வார்த்தை இருக்கிறது, இகழ்ந்தான் என்று இருக்கும். இகழ்ந்தான் என்று இருக்கும். அதுதான் அந்த கள்வனை வேறு விதமாக அடையாளம் காட்டுகிறது. உன்னையும் ரட்சிக்க, நீ காப்பாத்திக்கப்பா, எங்களையும் தயவு செய்து காப்பாத்திக்கங்கன்னா அது வேற. ஆனால் இகழ்ந்தான் என்று சொல்லும் பொழுது பரியாசம் பண்றான். அந்த மரணத்திலும் அவனுடைய எண்ணத்தை பாருங்க. ஆனா ஆண்டவர் அவனை பார்த்து ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. கெட்டதற்காக தன் வாயை அவர் திறக்கவில்லை. மாறாக இன்னொரு கள்வன் அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யம் வரும் பொழுது அடியனை நினைத்தருளும். ஆண்டவர் வாயை திறக்கிறார். நமக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது, சிக்கல்கள் நம்மை சுற்றி சுற்றி தாக்கும் பொழுது, பொருளாதார நெருக்கடிகள் நம்மை வந்து தாக்கும் பொழுது, குடும்ப சூழ்நிலை நம்மை பதபதைக்கும் பொழுது, சில பிரிவுகள், சில மரணம் ஏற்படும் பொழுது நம்முடைய சிந்தனை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா, முதல்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, துன்பத்திலும் இன்பத்தை பார்ப்பதற்கு தவறிவிடாதீங்கள். ரெண்டாவது, இகழ்ந்துவார்கள், பழி சொல்லுவார்கள், தவறாக பேசுவார்கள், நம்மை குறித்து மற்றவரிடத்திலே பொய்யாய் பேசுவார்கள். வாயை திறந்து ஒண்ணும் பேச வேணாம், கடவுள் பார்த்துக்குவார். மாறாக நல்லதை பேசுவதற்கு வாயை திறக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும் என்று சிலுவையை சுமந்து சென்ற சிலுவை நாதரின் சிந்தனையில் இருந்த சிந்தனை துளிகள் நமக்கு கற்றுத் தருகிற பாடங்கள். நான் சிலுவையை சுமந்தேன், என்னை இகழ்ந்தாங்க, என்னை மூஞ்சில துப்புனாங்க, என்னைய கொட்டினாங்க, என்னைய தலையில வந்து முள்கிரீடம் வச்சாங்க, ஆணிகளால் கடாவுனாங்க. ஒரு வார்த்தையும் நான் தவறாக பேசவில்லை. கெட்டதற்காக என் வாயை திறக்கவில்லை, நல்லதுக்காக. ஆண்டவர் பார்த்தார், எல்லாரையும் பார்த்தார். மரியாளம்மா தனியா நிக்கிறத பார்த்தாரு, வாயை திறந்தார். யோவானே இதோ உன் தாய், தாயே இதோ உன் மகன். ஜனங்களை பார்த்தார், வாயை திறந்தார். பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னது என்று அறியாதிருக்கிறார்கள். வாயை திறந்தார். அருகில் இருக்கக்கூடிய கள்வனை பார்த்து சொன்னார், இன்று நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். வாயை திறந்தார். கெட்ட எந்த காரியத்திற்கும் ஆண்டவர் இந்த மாதத்துல நாம எடுத்துக்கொள்கிற பயிற்சி என்னன்னு சொன்னா, எத்தனை பேர் இகழ்ந்தாலும் சரிதான், எத்தனை பேர் நம்மளை தவறா பேசினாலும் சரிதான், இவன்லாம் எதுக்கு இந்த பூமியில இருக்கிறான், இவன்லாம் சபிக்கப்பட்டவன் சொன்னாலும் சரிதான், இவன் சாவுக்குரியவன் சொன்னாலும் சரிதான். மூன்றாவது கடைசியா என்ன அப்படின்னு சொன்னா, நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலுவை நாதர் நமக்கு தருகிற சிந்தனை துளிகள் மூன்றாவது என்ன அப்படின்னு சொன்னா, தேவன் நம்மை கைவிட்டது போல தெரியும், ஆனால் நம்முடைய வாழ்க்கை அவர் கையில் தான் இருக்கிறது என்ற மனது இருக்கணும். மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது இயேசு கதறுகிறார், பிதாவே பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர்? இயேசுனுடைய பார்வைக்கு ஆண்டவர் அல்லது பிதா கைவிட்டது போல தெரியும், ஆனா முடிவு என்ன தெரியுமா? அவர் சொல்றாரு, அந்த லூக்கா இருபத்தி மூணாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்துல சொல்றாரு, பிதாவே என் ஆவியை உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கிறேன் என்று தலையை சாய்த்து ஜீவனை விட்டார். ஆண்டவர் நம்மளை கைவிட்டது போல தெரியும், ஆனால் முடிவிலே என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய நிம்மதி, என்னுடைய அமைதி அவருடைய கரத்தில் தான் இருக்கிறது. அதனாலதான் தலைப்பு என்ன, நிம்மதியின் திசை எங்க இருக்குதுன்னா ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது. இயேசு கத்தினாரு, பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர்? வேதனை தாங்க முடியாம, அழுத்தம் தாங்க முடியாம, மன அமைதி இல்லாமல், மரணம் தழுவதற்கு சில வினாடிகளுக்கு முன்பதாக அவர் சொல்றாரு, ஏன் என்னை கைவிட்டீர்? கைவிட்டது போல தெரியும், நம்முடைய வாழ்க்கை கைவிட்டது போல தெரியும். ஆனா ஆண்டவர் சொன்ன, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த மனநிலை சிந்தனை என்னன்னு சொன்னா, கைவிட்டது போல தெரியும், ஆனா என்னுடைய வாழ்க்கையின் முடிவும் ஆரம்பமும் எங்க அப்பா கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, பிதாவே உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி தலையை சாய்த்து ஜீவனை விட்டார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே சில சமயங்களிலே மரண இருளின் பள்ளத்தாக்கிலே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அல்லது உபத்திரவத்தின் குகையிலே நாம் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். தங்கத்தை போல உருக்கக்கூடிய வாழ்க்கை நமக்கு வரலாம். ஆனால் அந்த நிம்மதியின் திசை எங்கே என்றால் அந்த ஆண்டவருடைய கரம் நமக்காக விரித்து காணப்படுகிறது. அதுல தான் நம்முடைய நிம்மதி இருக்கிறது. சார்லஸ் பிளாண்டின் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இவர் யாரு அப்படின்னு சொன்னா, இந்த ஆபத்தான சூழ்நிலையில உயரத்துல கயிறு மேல நடக்கிற ஒரு வித்தகர், ஒரு நிபுணர். இவர் எப்படின்னா, அந்த நயகரா ஃபால்ஸ் சொல்றமே, நயகரா நீர்வீழ்ச்சி, சுமார் ஆயிரத்தி நூறு அடி உயரம். அந்த தண்ணி உழுவுறது அங்க பார்த்தோன்னு சொன்னா ஆயிரத்தி நூறு அடி உயரம் அங்கிருந்து ஊத்துது. இப்ப அவர் மேல ஒரு கயிறை கட்டி இவர் அதுல நடக்கணும். இப்போ ஆயிரத்தி எட்நூறாவது வருஷம் மொத மொத நடந்தார். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கைவண்டியை வச்சு தள்ளிட்டு நடந்தார். அப்புறம் ஒரு குச்சை வச்சு நடந்தாரு. அப்புறம் ஒருத்தரை முதுகு மேல ஏத்த சொல்லி அவரு நடந்தார். ரொம்ப கெட்டிக்கார். அப்போ அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க எவ்வளவு தைரியம், நாங்க கரையில நின்று பார்க்கும் பொழுதே பயமா இருக்குதே, அந்த தண்ணி ஓடி வந்து உழுகிறத பார்த்தா அவ்வளவு எங்களுக்கு மனசு கொஞ்சம் நடுங்குதே, நீங்க எப்படி தைரியமா, அது எந்த வித உதவி இல்லாம பின்னாடி கயிறை கட்டிக்கிட்டு யாராவது புடிச்சுக்கிட்டு அப்புறம் நீங்க நட ஒண்ணு இல்லாம அவ்வளவு தைரியமா நீங்க நடக்கிறீங்களே அப்படின்றதுக்கு அவர் சொன்ன பதில் என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு உற்சாகத்தையும் நம்பிக்கையும் தரக்கூடியதாக இருந்தது. என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, ஆமா, ஆரவாரம் என் காதுல கேட்கும், நீர் வீழ்ச்சி, அந்த தண்ணீர் விழுந்து அதிலிருந்து சிதறுகிற சில தண்ணீர் துளிகள் என் கயிறுல பட்டு அங்கிருந்து விழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். காற்று பலமாக வீசும். ஆனா என்னுடைய நோக்கமெல்லாம் அந்த முடிவிலே ஒரு கல் வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த கல்லை நோக்கித்தான் இருக்கும். அவர் சொன்னது, நான் யாரை சுமந்துட்டு போனாலும் சரிதான், அல்லது குச்சை பிடிச்சுக்கிட்டு போனாலும் சரிதான், அல்லது யாரையாவது சுமந்துகிட்டு நான் போனாலும் சரிதான், என்னுடைய பார்வை, என்னுடைய கவனம், என்னுடைய சிந்தனை, என்னுடைய மனதெல்லாம் அங்கே தான் இருக்கும். காத்தடிக்கும். சில சமயம் நீர்வீழ்ச்சியிலிருந்து தெரிக்கிற சில தண்ணீர் துளிகள் கயிறுல பட்டு வழுக்கி உழுவுற மாதிரி தெரியும். என்னுடைய கண்ணெல்லாம் அந்த கல்லை பார்த்து கொண்டே தான் இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, எபிரேயருக்கு பவுல் எழுதுகிற அற்புதமான வார்த்தை என்னன்னா, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை நெருக்கி நிற்கிற பாவத்தையும் வெறுத்து ஒதுக்கி விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவையே நோக்கி பொறுமையோடு ஓடக்கடவோம். இந்த ஜூலை மாதத்திலே உங்களுடைய வாழ்க்கையின் அமைப்பு, திட்டம், குடும்பம், பிள்ளைகளுடைய நிலை, அல்லது யாரை நம்பி வாழ்கிறோமோ அவருடைய நிலை எப்படி இருக்கின்றது எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த சிந்தை நமக்கும் இருந்தால் எப்பேற்பட்ட காற்றோ, எப்பேற்பட்ட அலையோ, எப்பேற்பட்ட வழுகி விழக்கூடிய சூழ்நிலையோ அல்லது ஆரவாரமோ வந்தாலும் என்னுடைய வாழ்க்கை இயேசுவையே நோக்கி இருக்கும். அது வெற்றி பாதையாக இருக்கும், வெற்றியின் லக்காக இருக்கும். அந்த லக்கை நோக்கி தொடர்வேன் என்ற நம்பிக்கையிலே நாம் போவோமானால் நிச்சயமாக இந்த ஜூலை மாதம் ஒரு வெற்றியின் மாதமாக அமையும். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. பிரார்த்தனை செய்வோம். வல்லமையுள்ள நல்ல ஆண்டவரே, எத்தனையோ பேர் வாழ்க்கையிலே கஷ்டத்திலும் வேதனையிலும் துன்பத்திலும் வாழ்ந்து வருகிறார்கள். என்ன செய்வது என்று புரியாமல் இருக்கிறார்கள். ஏன் ஆண்டவரே, சில பேர் வாழ்வதை விட சாவதே மேல் என்று கூட சில முயற்சிகளை எடுக்கிறார்களே ராஜா. நான் என்ன சொல்லி ஜெபிப்பேன்? இறைவா, கருணையின் கடலே, கிருபையின் நாதரே, இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இரங்கும் சுவாமி, சமாதானத்தை தாரும். நிம்மதியின் திசையை அவர்கள் கண்டுபிடித்துக் கொள்ளத்தக்கதாக உம்முடைய இருக்கரம் நீட்டி அழைத்துக் கொள்ளும், அரவணைத்துக் கொள்ளும் ராஜா. இந்த மாதம் ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கையின் மாதமாக, நிம்மதியின் திசையை கண்டுபிடித்த மாதமாக, நல்ல சிந்தனைகளோடு ஒவ்வொரு நாளையும் கடக்கிற மாதமாக இருக்க கர்த்தர் நீர் உதவி செய்தரணும். சுகவீனமோ பலவீனமோ எதுவாக இவர்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் நம்பிக்கையும் நீர் தந்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரிவைவல் டிவி.